பாபநாசம் தாலுகாவில் நிலையான கண்காணிப்பு குழு அதிகாரி சோதனையில் ரூபாய் ஐம்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி முப்பது பறிமுதல் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் ஒப்படைத்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா அம்மாப்பேட்டையில் இருந்து வடுவூர் செல்லும் சாலை அருந்துவபுரம் பகுதியில் வாகன தணிக்கையில் நிலையான கண்காணிப்பு குழு அதிகாரி அருண் நேரு, சப் இன்ஸ்பெக்டர் மகாலிங்கம், காவலர் அருண்குமார் ஆகியோர் சோதனையில் ஈடுபட்டனர். அப்பொழுது இருசக்கர வாகன ஓட்டி வந்த நீடாமங்கலம் அரவிந்த் குமார் வயது இருபத்தி ஒன்பது என்பவரை சோதனை செய்த போது அவர் பையில் ரூபாய் ஐம்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி முப்பது ரூபாய் வைத்திருந்தார். இந்த பணம் குறித்து அவரிடம் கேட்டபோது தனியார் நிதி நிறுவனத்தில் வசூலித்து செல்வதாக கூறியுள்ளார். இருப்பினும் அவர் அதற்காக உரிய அங்கீகரிக்கப்பட்ட ஆவணங்கள் அவரிடம் இல்லாததாலும் மேலும் தேர்தல் நடத்தை விதிகள் அமுலில் உள்ளதாலும் ரூபாய் ஐந்தாயிரத்துக்கு மேல் உரிய ஆவணங்கள் இல்லாமல் பணம் எடுத்துச் செல்லக்கூடாது என்று விதி இருப்பதாலும் அவர் வைத்திருந்த ரூபாய் ஐம்பதாயிரத்து இருநூத்தி முப்பது ரூபாய் பணத்தை கைப்பற்றிய பாபநாசம் தாலுகா அலுவலகத்தில் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் முத்துகிருஷ்ணனிடம் ஒப்படைத்தனர். உடன் பாபநாசம் வட்டாட்சியர் மணிகண்டன் இருந்தார். Tamil Nadu Pudugai star news செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர்.
சரிங்க சரிங்க சரிங்க. ஒரு நிமிஷம்.
ம் ம்.
ம்.